வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் நடிப்பில் விடாமுயற்சி கடந்த வருடம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஒரு வருடம் கடந்த நிலையிலும் படத்தை பற்றி எந்த அப்டேட்டும் இல்லாமல் ரசிகர்கள் நொந்து போனார்கள். ஷூட்டிங் ஆரம்பிப்பதும் பிரேக் எடுப்பதும் என இருந்த படக்குழு அவ்வப்போது ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ போட்டோக்களை வெளியிட்டனர். இருந்தாலும் படம் எப்போது முடியும், ரிலீஸ் எப்போது என்பதுதான் ரசிகர்களின் கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேப்ல அஜித்துக்கும் லைக்கா தரப்புக்கும் சிறு பிரச்சனை என்று கூட பேசப்பட்டது. அதற்கு ஏற்றாற்போல் குட் பேட் அக்லி பட அறிவிப்பையும் அவர் வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து படத்தின் முதல் மற்றும் இரண்டாவது லுக் போஸ்டர்களும் வெளியானது. இந்த நிலையில நேற்று மாலை விடாமுயற்சி அப்டேட் வெளிவரும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக காத்திருந்த ரசிகர்களுக்கு அஜித் ஒரு வழியாக தரிசனம் கொடுத்து விட்டார். அதன்படி முயற்சி திருவினையாக்கும் என்ற அறிவிப்போடு லைக்கா போஸ்டரை வெளியிட்டிருக்கிறது. அதில் அஜித் கருப்பு நிற உடையில் கூலிங் கிளாஸ் அணிந்து கொண்டு கையில் ஒரு பேக்குடன் எங்கோ செல்வது போல் இருக்கிறார். மேலும் அந்த போஸ்டரில் அவர் பாதையில் என்ற வாசகமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி அனிருத் இசையமைக்கும் இப்படத்தின் சேட்டலைட் உரிமையை சன் டிவி கைப்பற்றியுள்ளது. அதே போல டிஜிட்டல் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்கின்றது. ஆடியோ உரிமம் சோனி மியூசிக் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்படியாக வெளிவந்துள்ள இந்த போஸ்டரில் ரிலீஸ் திகதி பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை. ஆனாலும் படம் தீபாவளிக்கு வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாரெல்லாம் இந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.